அன்பு தேவனுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய சத்திய வேதாகமத்தில் நடு வசனம் இப்படியாக சொல்லப்படுகிறது. சங்கீதம் 118:8 மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று வேதம் நமக்கு எச்சரிக்கிறது. யோபு 8ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, அவனுடைய வீண் எண்ணம் அற்றுப்போய் அவனுடைய நம்பிக்கை சிலந்தி பூச்சி வீடு போல் இருக்கும். கர்த்தருக்கு பிரியமான தேவ பிள்ளைகள், நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு காரியங்கள், நம்முடைய நம்பிக்கை சிலந்தி பூச்சி வீடு போல இருக்கக்கூடாது. இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் மேல் நம்முடைய நம்பிக்கை ஆணித்தரமாக இருக்கிறதா, அதாவது நம்முடைய நம்பிக்கை நங்கூரமாக இருக்கிறதா என்று நாம் சிந்திக்க வேண்டும். தாவீது என்பவர் கர்த்தரை அதிகமாய் நம்பினார். அதே போல தாவீது சில யுத்தத்திற்கு போகும்போது கூட நன்றாக ஜெபித்து உத்தரவு வாங்கி கொண்டு நம்பிக்கையோடு யுத்தத்திற்கு செல்வார். ஒரு உதாரணமாக 1 சாமுவேல் 23ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கும்போது, அப்பொழுது தாவீது, நான் போய் அந்த பெலிஸ்தியரை முறியடிக்கலாமா என்று கர்த்தரிடத்தில் விசாரித்ததற்கு கர்த்தர், நீ போ, பெலிஸ்தியரை முறியடித்து கேகிலாவை ரட்சிப்பாயாக என்று தாவீதுக்கு சொன்னார். ஒரு யுத்தத்திற்கு போகும்போது கூட தாவீது ஜெபிக்கும் பழக்கம் வைத்திருந்தார். நாமும் எங்கு சென்றாலும் ஆண்டவரிடம் ஜெபித்து அனுமதி பெற்று கடந்து போக வேண்டும். 3ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆனாலும் தாவீதின் மனுஷர் அவனை நோக்கி, இதோ நாங்கள் யூதேயாவில் இருக்கும்போதே பயப்படுகிறோம், நாங்கள் பெலிஸ்தருடைய சேனையை எதிர்க்கிறதற்கு கேகிலாவுக்கு போனால் எவ்வளவு அதிகம் என்றார்கள். தாவீது ஜெபம் பண்ணி ஒரு நல்ல முடிவை எடுத்திருந்தார். ஆனால் அவரோடு உள்ள வீரர்கள் பயந்ததும் அல்லாமல் தாவீதையும் பயமுறுத்தினார்கள். சில நேரங்களில் நாம் ஜெபித்து நல்ல தீர்மானம் எடுத்திருப்போம். ஆனால் நம்மோடு இருக்கிறவர்கள் நமக்கே சந்தேகத்தை எழுப்பிவிடுவார்கள். இவர்கள் தாவீதை பயமுறுத்தியபடியால் தாவீது மீண்டும் 4ஆம் வசனத்திலும் 10ஆம் வசனத்திலும் ஜெபித்து நம்பிக்கையோடு அந்த யுத்தத்தை ஜெயித்தார் என்று நாம் பார்க்கிறோம். தாவீது ராஜா இவ்வளவு நம்பிக்கையோடு ஜெபித்து செயல்படுவதை பார்க்கும்போது நமக்கு மிகுந்த ஆச்சரியத்தை கொடுக்கிறது. ஆனால் இந்த தாவீது ராஜா ஒரே ஒரு இடத்தில் மட்டும் தேவன் மேலே வைத்த நம்பிக்கை அற்று போனது. அது எந்த தவறு என்றால், பத்சேபாளிடம் தவறு செய்தாரே, அதை நீங்கள் நினைக்க வேண்டாம். வேறு ஒன்று உள்ளது. வாங்க வாசிக்கலாம். 1 சாமுவேல் 27ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில் சொல்லப்படுகிறது, பின்பு தாவீது, நான் எந்த நாளாயிலும் ஒரு நாள் சவுலின் கையினால் மடிந்து போவேன், இனி சவுல் இஸ்ரவேலின் எல்லைகளில் எங்கேயாவது என்னை கண்டுபிடிக்கலாம் என்கிற நம்பிக்கை அற்றுப்போகும்படிக்கும் நான் பெலிஸ்தியரின் தேசத்திற்கு போய் தப்பித்துக் கொள்வதை பார்க்கிலும் நலமான காரியம் வேறில்லை என்று தன் இருதயத்தில் யோசித்தான் என்று நம்ம பார்க்கிறோம். இங்கே ஒரு சத்தியத்தை நீங்க கவனிங்க. தாவீதுக்கு முன்பாக சவுல் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் தான். ஆனால் சவுலுக்கு ஒரு சின்ன குப்பியில் எண்ணெய் வைத்து சவுலை அபிஷேகித்தார்கள். அதாவது தலையில் மட்டும் அபிஷேகம் செய்யப்பட்டது. ஆனால் தாவீதுக்கு அப்படி அல்ல, கொம்பு தைலத்தினால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அது தாடியில் வழிந்தோடி முழு உடலையும் நனைக்கக்கூடிய அபிஷேகம். இப்படி மகிமையாய் அபிஷேகம் செய்யப்பட்டவர் தான் இந்த தாவீது. ஆனால் இந்த தாவீது இப்போ யாருக்கு பயந்து ஓடுகிறார் என்று கவனியுங்கள். இப்போ ஒரு காரியத்தை சிந்தியுங்கள். யுத்தத்தில், அதாவது பராக்கிரமத்தில் சவுல் பெருசா கோலியாத்து பெருசா என்று நம்ம பார்க்கும்போது கோலியாத்து தான் பெருசு. இன்னொரு காரியத்தையும் கேட்கிறேன், சிங்கம் பெருசா கோலியாத்து பெருசா அப்படின்று நம்ம பார்க்கும்போது இப்போ நீங்க சொல்லுவீர்கள், இல்லை சிங்கமும் கரடியும் தான் பெருசு என்று சொல்லுவீர்கள். பார்த்தீர்களா? நமது ஆண்டவர் கோலியாத்தை ஜெயிப்பதற்கு முன்பாகவே சிங்கத்திற்கு முன்பாகவும் கரடிக்கு முன்பாகவும் பழக்க வைத்திருந்தார். இப்படி தேவன் மேல் அநேக நம்பிக்கை வைத்திருந்த தாவீது இப்போ சவுலுக்கு பயந்துதான் ஜீவனை காக்க ஓடுகிறார். கொம்பு தைலத்தினால் அபிஷேகம் பண்ணப்பட்டவருக்கே இந்த நிலைமைனா நம்ம இந்த காலத்தில் பெற்ற அபிஷேகத்தை யோசித்து பாருங்கள். நாம் நம்பிக்கை அற்றவர்களாக இல்லாமல் தேவன் மேலே நம்பிக்கை கொண்ட ஜனமாக காணப்படுவோம். யோவான் 14ஆம் அதிகாரத்தில் 3 சீடர்களுக்கு சந்தேகங்கள் உண்டானது. 5ஆம் வசனத்தில் நம்முடைய இந்திய தேசத்திற்கு அனுப்பப்பட்ட தோமா நம்பிக்கை இல்லாமல் இயேசுவை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். ஆண்டவரே, நீர் போகிற இடத்தை அறியோமே, வழியை நாங்கள் எப்படி அறிவோம் என்று கேட்டார். அதற்கு நானே வழியும் சத்தியமும் ஜீவனும் என்று சொல்லி முடித்தார். இரண்டாவதாக ஒருவருக்கு சந்தேகம். அவர் யார் என்றால் 8ஆம் வசனத்தில் பிலிப்பு என்பவர் தேவன் என்றால் யார் என்று நம்பிக்கை இல்லாமல் கேட்டார். அதற்கு கிறிஸ்து இயேசு சொன்னார், யோவான் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில், நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நம்புங்கள், அப்படி இல்லாவிட்டால் என் கிரியை நிமித்தமாவது என்னை நம்புங்கள் என்றார். மூன்றாவது ஒருவர் கேள்வி எழுப்பினார். அவர்தான் ஸ்காரியோத்து அல்லாத யூதா என்பவர். யோவான் 14ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, ஸ்காரியோத்து அல்லாத யூதா என்பவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் உலகத்திற்கு உம்மை வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு உம்மை வெளிப்படுத்த போகிற காரணம் என்ன என்று கேட்டார். இப்படி தேவ பிள்ளைகள் வேதாகமத்தில் சொல்லப்பட்ட ஆணித்தரமான சத்தியத்தை நம்பாமல் இருக்கக்கூடாது. இயேசு கிறிஸ்து மரிப்பதற்கு முன்னமே சில சீசர்கள் நம்பிக்கை இல்லாமல் தன்னுடைய சந்தேகத்தில் வாழ்ந்தார்கள். ஊசியின் காதில் ஒட்டகம் நுழையும் என்று நம்புகிற நீங்கள், இதே வேதம் யோனாவில் வயிற்றில் ஒரு பெரிய மீன் இருந்தது என்று வேதம் நமக்கு சொல்லியிருந்தால் கூட நாம் கட்டாயமாக வேதத்தையும் தேவனையும் நம்புவோம் அல்லவா? இயேசு கிறிஸ்து வந்தார் என்பதையும் வாழ்ந்தார் என்பதையும் அற்புதங்கள் செய்தார் என்பதையும் நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டு மரித்தார் என்பதையும் அதே போல உயிரோடு எழுந்தார் என்பதையும் பரலோகத்தில் இருக்கிறார் என்பதையும் மீண்டும் அவர் வந்து பரலோகத்திற்கு அவர் நம்மை அழைத்து கொண்டு போவார் என்பதையும் நம்புகிறோம் இல்லையா? அவர் நம்மை நம்புகிறார். நாமும் அவரையும் அவர் நமக்கு மிகப்பெரிய பரிசாக கொடுத்த வேதத்தில் சொல்லப்பட்டவைகளை நம்பி நம்பிக்கையோடு வாழ்வோம். ஆமென்.